அழகா பேசு, அழகா பேசு.
நேத்து வந்து ரசம் வைக்கணும், பக்கத்துல நான் வந்து அடுப்பாங்க வச்சுட்டு போனேன். பூஜை வந்தானே வச்சுருவாங்க. வைக்கலாம்னு நினைச்சேம்மா. ஏய், வீந்துரு கவர்ல எடுத்து போடு. வைக்கல, அப்படியே தூக்கி வச்சு. ஏய், மொட்டை மாடிக்கெல்லாம் எடுத்துன்னு போகாத குழந்தைய.
போட போட.
என்னாச்சுடா? ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? எங்க போயிட்ட? ஆ?
நோட்டு எதுக்கு எத்தனை வர? நோட்டில் எடுக்கக்கூடாது. என்ன யாருமே லைவ் வரல, என்னத்தான் ஆச்சு நம்ம சேனலுக்கு? எனக்கே தெரியல, வீடியோ சரியாக தெரியல. இப்போ ஓகேவா? தலையை பாரு எந்த மாதிரி பிச்சு எடுத்துட்டா. வாங்க வாங்க. ம் வாடா. ஏன்பா எங்கள் சேனலுக்கு யாருமே வரமாட்டேங்கிறீங்க? ஏன்பா என்னப்பா நான் தப்பு செஞ்சேனா? போய் உக்காந்துட்டா. ஓகே, நான் குளிச்சுட்டு வாரேன், பாய். போயிட்டா போயிட்டா போயிட்டா. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. ஆ போறா போறா.
ஓகே, நான் குளிச்சுட்டு வரேன்னு சொல்கிறாரு நம்ம ரசிகன். என்ன யாருமே லைவ் வரல, என்னத்தான் ஆச்சு நம்ம சேனலுக்குன்னு தெரியல எனக்கு. புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வாங்க வாங்க. ஓகே, நான் குளிச்சுட்டு வரேன். புதுசாக இருக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா. அப்போ தான் தெரியும். கமெண்ட் பண்ணாமல் இருந்தால் என்னப்பா தெரியும்? ஒன்றும் தெரியாது. பிடிக்கும் பிடிக்கலை அப்படி என்று சொல்லுங்கள். என்னவா என்னவா என்ன?